ஸ்ரீ மாதங்கி அஷ்டோத்தர சதநாமாவளி. மாதங்கி அப்படின்னு சொல்றது சரஸ்வதி தேவியை தான் குறிக்கிறது. மாதங்கி அப்படிங்கிறதும் கலைகளின் தெய்வம், தசமகா வித்யால ஒரு சக்தி அப்படின்னும் சொல்லப்படுறது. இந்த மாதங்கியோட 108 நாமாவளியை சொல்லி சரஸ்வதி படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து பூக்களால் அர்ச்சனை செய்து இயன்றதை நிவேதனம் செய்து மாதங்கி தேவியை பிரார்த்தனை செய்து கொண்டால் கலைகள், கல்வி எல்லாவற்றிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
இந்த அஷ்டோத்தரம் சாதாரணமாக யாரும் சொல்வது இல்லை. சரஸ்வதி அஷ்டோத்தரம் தான் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இது ரொம்ப அரிதான, அருமையான, பழமையான ஸ்லோகம். இதை நீங்கள் அனைவரும் சொல்லி பயன் பெற வேண்டும். ஓம் மகாமத்த மாதங்கினி சித்திரூபாயை நமக. ஓம் யோகின்யை நமக. ஓம் பத்ரகால்யை நமக. ஓம் ரமாயை நமக. ஓம் பவான்யை நமக. ஓம் பவப்ரீதிதாயை நமக. ஓம் பூதியுக்தாயை நமக. ஓம் பவாராதிதாயை நமக. ஓம் பூதி சம்பத்கர்யை நமக. ஓம் தனாதீச மாத்ரே நமக. ஓம் தனாகார திருஷ்டியை நமக. ஓம் தனேசாட்சிதாயை நமக. ஓம் தீரவா பீவராங்கியை நமக. ஓம் பிரகிருஷ்ட பிரபாரூபிண்யை நமக. ஓம் காமரூப பிரஹிருஷ்டாயை நமக. ஓம் மகாகீர்த்திதாயை நமக. ஓம் கர்ணநால்யை நமக. ஓம் கராளிபகா கோரரூபாயை நமக. ஓம் பகாங்கியை நமக. ஓம் பகாஹ்வாயை நமக. ஓம் பகப்ரீதிதாயை நமக. ஓம் பீமரூபாயை நமக. ஓம் பவான்யை நமக. ஓம் மகாகௌசிக்யை நமக. ஓம் கோசபூர்ணாயை நமக. ஓம் கிசோரி கிசோர பிரியானந்த ஈயாயை நமக. ஓம் மகாகாரணா காரணாயை நமக. ஓம் கர்மலீலாயை நம. ஓம் கர்மசீலாயை நமக. ஓம் கபாலி பிரசித்தாயை நமக. ஓம் மகாசித்த கண்டாயை நமக. ஓம் மகாரப்பிரியாயை நமக. ஓம் மானரூபாயை நமக. ஓம் மகேஷே நமக. ஓம் மகோல்லாசினி லாஸ் ஓம் மகோல்லாசினி லாஸ்யலீலா லயாங்கே நமக.
ஓம் க்ஷமாக்ஷேமசீலாயை நமக. ஓம் க்ஷபாகாரிண்யை நமக. ஓம் அக்ஷய பிரீதிதாயை நமக. ஓம் பூதியுக்தா பவான்யை நமக. ஓம் பவாராதிதாயை நமக. ஓம் பூதி சத்யாத்மிகாயை நமக. ஓம் பிரபோத்பாசிதாயை நமக. ஓம் பானுபாஸ்வத்கராயை நமக. ஓம் தராதி சமாத்ரே நமக. ஓம் தராகார திருஷ்டியை நமக. ஓம் தரே சாச்சிதாயை நமக. ஓம் தீவராதி வராங்கே நமக. ஓம் பிரகிருஷ்ட பிரபாரூபிண்யே நமக. ஓம் பிராணரூப பிரகிருஷ்ட ஸ்வரூபாயை நமக. ஓம் ஸ்வரூப பிரியாய நமக. ஓம் சலத்குண்டலாயை நமக. ஓம் காமினி காந்தயுக்தாயை நமக. ஓம் கபாலச்சலாய நமக. ஓம் கபாலாச்சலாயை நமக. ஓம் காலகோத்தாரிண்யே நமக. ஓம் கதம்பப்பிரியாயை நமக. ஓம் கோடரி கோட தேகாயை நமக. ஓம் கிரமாயை நமக. ஓம் கீர்த்திதாயை நமக. ஓம் கர்ணரூபாயை நமக. ஓம் காக்ஷ்மியை நமக. ஓம் காக்ஷ்மியை நமக. ஓம் க்ஷமாங்கே நமக. ஓம் க்ஷயப்பிரேம ரூபாயை நமக. ஓம் க்ஷபாயை நமக. ஓம் க்ஷயாட்சாயை நமக. ஓம் க்ஷயாஹுவாயை நமக. ஓம் க்ஷயப்பிராந்தராயை நமக. ஓம் க்ஷவத்காமின்யே நமக. ஓம் க்ஷாரிணி க்ஷீரபூர்ணாயை நமக. ஓம் சிவாங்கே நமக. ஓம் சாகம்பரி சாகதேகாயை நமக. ஓம் மகாசாக யஜ்ஞாயை நமக. ஓம் பலப்பிரசகாயை நமக. ஓம் சகாவாயை நமக. ஓம் அசகாவாயை நமக. ஓம் சகாக்கியாயை நமக. ஓம் சகாயை நமக. ஓம் சகாட்சாந்த ரோஷாயை நமக. ஓம் சுரோஷாயை நமக. ஓம் சுரேகாயை நமக. ஓம் மகாசேஷ யஜ்ஞோபவீத பிரியாயை நமக. ஓம் ஜெயந்தியை நமக. ஓம் ஜயாயை நமக. ஓம் ஜாகிரதி யோக்கிய ரூபாயை நமக. ஓம் ஜயாங்கே நமக. ஓம் ஜபத்யான சந்துஷ்ட சஞ்சாயை நமக. ஓம் ஜபத்யான சந்துஷ்ட சஞ்ஞாயை நமக. ஓம் ஜெயப்பிராண ரூபாயை நமக. ஓம் ஜெயஸ்வர்ண தேகாயை நமக. ஓம் ஜெயஜ்வாலினியாமின்யை நமக. ஓம் ஜெயஜ்வாலினி யாமின்யை நமக. ஓம் யாமியரூபாயை நமக. ஓம் ஜெகன்மாத்ரு ரூபாயை நமக. ஓம் ஜெகத்ரக்ஷணாயை நமக. ஓம் ஸ்வதாவௌஷடந்தாயை நமக. ஓம் விளம்பா விளம்பாயை நமக. ஓம் ஷடங்காயை நமக. ஓம் மகாலம்ப ரூபா சிஹஸ்தாயை நமக. ஓம் பதாஹாரிணி ஹாரிண்யை நமக. ஓம் ஹாரிண்யை நமக. ஓம் மகாமங்களாயை நமக. ஓம் மங்கள பிரேம கீர்த்தையை நமக. ஓம் நிசும்பச்சிதாயை நமக. ஓம் சும்பதர்பாபகாயை நமக. ஓம் ஆனந்த பீஜாதி முக்திஸ்வரூபாயை நமக. ஓம் சண்டமுண்டாபதா முக்கிய சண்டாயை நமக. ஓம் பிரசண்டா பிரசண்டாயை நமக. ஓம் மகாச்சண்ட வேகாயை நமக. ஓம் சலச்சாமராயை நமக. ஓம் சாமராச்சந்திர கீர்த்தையே நமக. ஓம் சுசாமீகரா சித்திரபூஷோஜ்வலாங்கியை நமக. ஓம் சுசங்கிதகீதாயை நமக.
ஓம் ஸ்ரீ மாதங்கி நமோ நமஹ.